வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. இன்று நாம் காண இருப்பது கிருஷ்ணருக்கு பதினாறாயிரத்தி நூற்றி எட்டு ராணியர்கள் இருந்தார்கள் என்று புராணக்கதைகளில் படித்திருக்கிறோம். அதற்கு பின்புலமாக உள்ள தத்துவத்தை தான் உணர்த்தத்தான் நமக்கு அது கதைகளாக சொல்லப்பட்டிருக்கிறது என்பதால் இந்த கதையை படித்த பின்னர் நாம் அந்த முடிவுக்கு வரலாம். கிருஷ்ணரும் பலராமரும் துவாரகையில் வசித்து வந்த காலத்தில் ஒரு சமயம் மிக பெரிய சூரிய கிரகணம் உண்டாயிற்று. அந்த கிரகணத்தை உபவாசம் இருந்து அனுஷ்டிப்பதற்காக அனைத்து யாதவர்கள் மற்றும் விருஷ்ணிகள் புடைசூழ krishna பலராமர் குருச்சேத்திர புண்ணிய ஸ்தலத்திற்கு விஜயம் செய்தனர். அப்போது அங்கு நந்த மகாராஜாவும் கோபியர்கள் உட்பட மற்றைய விரஜவாசிகளும் விஜயம் செய்திருந்தனர். அனைவரையும் krishna பலராமர்கள் கண்டு பேசி அவர்களுக்கு ஆறுதல் அளித்தனர். இந்த நிலையில் இறுதியாக கோபியர்கள் பகவான் கிருஷ்ணரிடம், சம்சாரம் என்னும் இருண்ட கிணற்றில் விழுந்தவர்களுக்கு ஒரே புகலிடம் தங்கள் தாமரை பாதங்களேயாகும். நாங்கள் குடும்ப பரிபாலனத்தில் ஈடுபட்டுள்ள சாதாரண பெண்களே ஆயினும் இந்த தாமரை பாதங்கள் எங்களுடைய இதயங்களில் எப்பொழுதும் எழுந்தருள வேண்டுகின்றோம் என்று பிரார்த்தனை செய்தார்கள். அவர்களுக்கு புன்முறுவலுடன் பதிலளித்த கிருஷ்ணர் அப்படியே ஆகட்டும் என்கிற வரத்தை அளித்தார். இவ்வாறாக குருச்சேத்திரத்தில் விரஜவாசிகளை சந்தித்த பின்பு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் யுதிஷ்டிர மகாராஜாவையும் மற்ற உறவினர்களையும் சந்தித்து நலம் விசாரித்தார். அவர்கள் இவ்வாறு நலம் விசாரித்து கொண்டிருந்த போதே திரௌபதி மெதுவாக தனியாகச் சென்றார். அவர் ஸ்ரீ கிருஷ்ணரின் ராணியர்களை சந்தித்து பகவான் கிருஷ்ணர் அவர்கள் ஒவ்வொருவரையும் எவ்வாறு மணமுடித்தார் என்று கூறுமாறு பணிவோடு கேட்டுக்கொண்டார். பகவான் கிருஷ்ணரின் பதினாறாயிரத்து நூற்றி எட்டு ராணியர்களில் முதன்மையான எட்டு ராணியர்களாகிய ருக்மணி, சத்யபாமா, ஜாம்பவதி, காளிந்தி, மித்ரவிருந்தா, சத்யா, பத்ரா மற்றும் லக்ஷ்மணா ஆகியோரும் மீதமுள்ள பதினாறாயிரத்தி நூறு ராணியர்களின் சார்பாக அவர்களில் முதன்மையானவரான ரோகிணியும் திரௌபதியின் இந்த கேள்விக்கு பதிலளித்தார்கள்.
ருக்மணி சொல்கின்றார், பகவான் கிருஷ்ணரால் தான் மணமுடிக்கப்பட்ட வரலாற்றை சுருக்கமாக கூறி பின்பு இறுதியாக ஸ்ரீதேவியின் வசிப்பிடமான பகவான் கிருஷ்ணரின் அப்பாதங்களை பூஜிக்க எப்பொழுதும் நான் அனுமதிக்கப்பட்டிருந்தால் அதுவே எனக்கு போதும் என்று பிரார்த்திக்கிறார். சத்யபாமாவோ, என்னை மற்றவருக்கு மணம் முடிக்க என் தந்தை வாக்களித்து இருந்தாலும் அவர் பகவான் கிருஷ்ணருக்கே என்னையே கொடுத்து விட்டார். அதாவது எந்த சூழ்நிலையிலும் பகவானுக்கு கொடுப்பதே சரியானது, கொடுக்க மறுப்பதுதான் தவறாகும். அதனால் என்னை அவருக்கு அளித்தது நான் செய்த மிக பெரிய பாக்கியம் என்று பெருமிதமாக கூறுகின்றார். ஜாம்பவதியோ கிருஷ்ணருக்கு பணிப்பெண்ணாகத்தான் இருப்பதையே விரும்புவதாக கூறுகின்றார். எப்படி தெரியுமா? ராம அவதாரத்தில் தன்னுடைய நாதரும் இஷ்ட தெய்வமுமான அதே சீதாபதிதான் இப்போது கிருஷ்ணராக வந்துள்ளார் என்பதை அறியாத தன் தந்தை ஜாம்பவான் இருபத்தி ஏழு நாட்கள் போர் செய்த பின்பு இந்த உண்மையை உணர்ந்து கொண்டவராய் தன்னையும் சியாமந்தக மணியையும் பகவான் கிருஷ்ணருக்கு அளித்தார் என்று கூறிய ஜாம்பவதி இறுதியாக, நான் பகவானின் பணிப்பெண் மட்டுமே யாவேன், அதுவே எனக்கு கொடுத்த வரம் என்று நான் மிகவும் பெருமிதம் கொள்கிறேன் என்று தனது நிலையை உறுதிப்படுத்துகின்றார். அடுத்த ராணி காலிந்தி தான் கிருஷ்ணரின் அரண்மனையில் தூய்மை பணியாளராக இருப்பதே பெரிய பாக்கியம் என்று கருதுகின்றேன் என்று கூறுகின்றார். காலிந்தி பகவானை அடைய தான் மேற்கொண்ட கடும் தவத்தை பற்றியெல்லாம் விளக்கமாக கூறி இறுதியில் பகவான் வந்து தன்னை கரம் பிடித்ததை கூறி பெருமிதம் கொள்கிறார். இப்பொழுது நான் அவருடைய அரண்மனையில் கூட்டி பெருக்கி சுத்தம் செய்பவளாக மனப்பூர்வமாக பணிபுரிகின்றேன் என்று சொல்லி முடிக்கின்றார். அதுவே தான் எனக்கு கிடைத்த பெரும் பேறு என்று கண்ணீருடன் புலகாங்கிதமாக மகிழ்ந்து கூறுகின்றார். அடுத்து மித்திரவிருந்தா. அவர் கிருஷ்ணரின் பாதங்களை பிறவிதோறும் கழுவி பணிவிடை செய்ய அனுமதித்தால் போதும், அதுவே என் நான் வேண்டும் பாக்கியம் என்கிறார். மித்திரவிருந்தா தான் மணமுடிக்கப்பட்ட வரலாற்றை கூறி இறுதியில் நான் பிறவிதோறும் பகவான் அவரது பாதங்களை கழுவி பணிவிடை செய்ய அனுமதித்து அருள் புரிந்தாலே போதும் என்று வேண்டி நிற்கிறார்.
அடுத்தது சத்யா. கிருஷ்ணருக்கு உரிமையுடன் பணிவிடை செய்ய அனுமதி வேண்டுகின்றார். சத்யா அடக்க இயலாத ஏழு எருதுகளை அடக்கி பகவான் கிருஷ்ணர் தன்னை மணம் முடித்த வரலாற்றை பெருமிதமாக கூறி மகிழ்ந்தார். இறுதியாக அந்த பகவான் கிருஷ்ணருக்கு உரிமையுடன் பணிவிடை செய்ய நான் எப்பொழுதும் அனுமதிக்கப்பட வேண்டும், அதுவே நான் அவரிடம் பிரார்த்தனை செய்வது என்று வேண்டி நிற்கிறார். அடுத்த ராணி பத்ரா. கிருஷ்ணரின் பாதங்களை தொட்டு எப்போதும் பணிவிடை செய்ய தனக்கு மட்டுமே அனுமதி வேண்டுகின்றார். ராணி பத்ரா, என் விருப்பப்படி என் தந்தை என்னை பகவான் கிருஷ்ணருக்கு மணமுடித்து வைத்தார் என்று கூறி பின்பு எனது முடிவான பூரணத்துவம் என்னவெனில், என் கர்மத்தினால் பந்தப்பட்டு ஒவ்வொரு பிறவியாக சஞ்சரிக்கும் நான் எப்பொழுதும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தாமரை பாதங்களை தொட்டு பணிவிடை செய்வதற்காக எப்பொழுதும் அனுமதிக்கப்பட வேண்டும் என்று கண்ணீர் மல்க கூறி பிரார்த்தனை செய்தார். அடுத்த மனைவி லக்ஷ்மணா. அவரோ கிருஷ்ணரின் அந்தரங்க பணிப்பெண்ணாக தன்னை கருதுகின்றேன் என்கிறார். லக்ஷ்மணா கூறுகின்றார், தன்னுடைய சுயம்வரச் சடங்கில் இலக்காக உபயோகப்படுத்தப்பட்ட மீனை நீரில் தெரிந்த அந்த பிம்பத்தை மட்டுமே பார்த்து அந்த மீனை வில்லால் அடித்து தரையில் வீழ்த்தி தன்னை பகவான் கிருஷ்ணர் மணம் புரிந்ததை மிகவும் சந்தோஷமாக விவரித்து கூறுகின்றார். அப்படி கூறிவிட்டு இறுதியாக, இவ்வாறாக பௌதிக சகவாசத்தை முற்றிலும் துறந்து கடும் தவங்களை பயின்றதன் மூலம் ராணிகளாகிய நாங்கள் அனைவரும் சுய திருப்தியை உடைய பரமபுருஷரின் அந்தரங்க பணிப்பெண்ணாக ஆகியுள்ளோம் என்று பெருமிதமாக கூறி முடிக்கின்றார். அடுத்ததாக ரோகிணி. பகவானின் பாத தூசிகளை தங்கள் தலைகளில் தரித்து கொள்ளதே எங்களுக்கு அது வரமாக வேண்டும் என்று வேண்டுகின்றார். இறுதியாக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால் பௌமாசுரனின் சிறையில் இருந்து மீட்கப்பட்டு அவரால் மணம் முடிக்கப்பட்ட பதினாறாயிரத்து நூறு இளவரசிகளில் முக்கியமானவரான ரோகிணி மற்ற இளவரசிகளின் சார்பாக பேசுகின்றார். நாங்கள் பெரும் சாம்ராஜ்யத்தையோ இந்திர பதவியையோ எல்லையற்ற சுகபோக வசதிகளையோ யோக சித்தியையோ பிரம்மதேவரின் நிலையையோ அல்லது சாகாவரத்தையோ பரமபதத்தையோ கூட விரும்பவில்லை.
பெருமைக்குரிய பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பாத தூசிகளை எங்கள் தலைகளில் தரித்து கொள்ள மட்டுமே நாங்கள் விரும்புகிறோம். பசுக்களை மேய்க்கும் போது செடிகளிலும் புற்களிலும் படியும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் விட்டு செல்லும் அவருடைய பாத தூசியை கோகுலவாசிகள் ஸ்பரி ஸ்பரிசிக்க விரும்புகின்றார்கள். அத்தகைய பரமபுருஷருடைய பாதங்களுடனான அத்தகைய தொடர்பையே நாங்களும் விரும்புகின்றோம் என்று பெருமிதமாக பக்தியில் திளைத்து பேசுகின்றார். இந்த புராணக் கதைகளை எல்லாம் படிக்கும்போது அதை அப்படியே கருத்தில் கொண்டு ஆணுக்கு பெண் அடிமையாக வாழ வேண்டுமா என்று அர்த்தம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. பகவான் முன்னிலையில் அனைவரும் சமம். இப்படியான கதைகளை கேட்கும்போது அங்கு பெண்களாக நாம் நம்முடைய பக்தி கொண்ட மனத்தையும் அது பகவானின் திருவடிகளை சரணடைவதற்காக மேற்கொள்ளும் பகவத் சத் தொண்டு காரியங்களை பற்றித்தான் உணர்த்துகின்றார்கள் என்கிற தத்துவத்தை, அதன் பின்னால் இருக்கின்ற உண்மையை நாம் எல்லாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படிப்பட்ட புராண கதைகளையெல்லாம் நமக்கு பெரியோர்கள் சொல்லி வைத்து சென்றிருக்கிறார்கள். bhagavathbhakthi ஒன்றே கலியுகத்திலிருந்து நம்மை காப்பாற்றும் ஒரே வழி. ஓகே மக்களே, இது போன்ற இன்னொரு செய்தியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.